புரட்சியாளர் அம்பேத்கருடைய நினைவை போற்றுகிற நாள் இன்று சாதியை ஏற்றதாளுகளை வைத்துக்கொண்டு சமூக மேம்பாடு முன்னேற்றம் என்று பேசுவதெல்லாம் மலக்குழியின் மீது போடுகிற மல்லிகை பந்தலுக்கு ஒப்பானது சாக்கடை குழியின் மேலே போடுகின்ற சந்தன மேடைக்கு ஒப்பானது என்று கற்பித்த பேராசான் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் அடிமையாக வாழ்வதை விட ஒரு நொடியேனும் சுதந்திரமாக வாழ்ந்து சாவது மேன்மையானது என்று கற்பித்த புரட்சியாளர் சாதிய இழிவை துடைத்தெறிய போராடாமல் இருப்பதை விட செத்து ஒழிவதே மேலானது என்று போதித்த பேராசான் எங்கெங்கெல்லாம் மானுட சமூகம் தாழ்த்தி வீழ்த்தப்பட்டிருக்கிறதோ அதனுடைய மேம்பாட்டிற்கு உயர்விற்கு ஏற்புடைய சிறந்த தத்துவத்தை வடித்து தந்த தத்துவ மேதை உலகின் ஆகச்சிறந்த கல்வியாளர் அறிவை தேடி ஓடுங்கள் நாளைய வரலாறு உங்கள் நிழலை தேடி ஓடி வரும் என்று போதித்ததோடு மட்டுமல்லாமல் படுக்கிற இடம் கூட படிக்கிற அறைக்கு பக்கத்தில் இருக்க வேண்டும் என்ற நோக்கோடு எங்கு நூலகம் இருக்கிறதோ அங்கு தங்கும் விடுதி எடுத்து தங்கிய அறிவு ஆசான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் எல்லா துன்பப்போட்டுகளுக்கும் ஒரே ஒரு சாவிதான் அது ஆட்சி அதிகாரம் மட்டும்தான் அதிகாரம் மிக வலிமையானது என்று கற்பித்தவர் இந்த பேராசனியினுடைய நினைவை போற்றுகிற இந்த நாளில் பிறப்பின் அடிப்படையில் பேதம் பாராட்டுகிற உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று இந்த பேதம் பாராட்டுகிற இந்த வர்ணாசிரம கோட்பாடுகளை தகர்த்து ஒரு சமதர்ம சமூகம் படைக்க வேண்டும் என்ற பெருங்கனவை கொண்டிருந்த அந்த பேராசனியினுடைய கனவை இந்த நிலத்திலே எங்களுடைய பாட்டானார் அயோத்திதாசர் எங்கள் தாத்தா ரட்டமலை சீனிவாசன் எங்கள் தாத்தா எம் சி ராஜா போன்றவர்கள் கொண்ட கனவை சுமந்து நிற்கிற பிள்ளைகள் அவர்கள் எந்த கனவை சுமந்து வாழ்வின் இறுதி நொடி வரை போராடினார்களோ அந்த கனவை நிறைவேற்றும் வரை சற்றும் தளர்ச்சியின்றி தமிழர் நிலத்தில் இன்று போராடுவோம் என்கிற உறுதியை இந்நாளில் ஏற்கிறோம் நாங்கள் பெருமையோடு புரட்சியாளர் அரிவாசன் சட்ட மேதை அனல் அம்பேத்கருக்கு எங்களுடைய புகழ் வணக்கத்தை நீங்க எல்லாம் எப்படி பாக்குறீங்க அலகோடி மக்களின் வீடு வந்து இருள கிடக்கும் போது விளக்கேற்ற வழி இல்லாமல் இருட்டில் கிடக்கும்போது பல கோடி மக்களின் வாழ்க்கை இங்கே மலை மேலே விலைக்கு ஏற்றுறது இத்தனை ஆண்டுகள் எங்கே இருந்தார்கள்ன்ற கேள்விக்கு என்ன இருக்குது மலை இருக்கிற இடம்லாம் விளக்கேற்றணும்னா ஒருவேளை இந்த மலையை கற்குவாரி ஆக்கிட்டால் ச உத்தரவு கொடுத்தா போராட வருவாங்களான்னு தெரியல பக்கத்தில் இருக்க மலையெல்லாம் குவாரின்னு வெட்டி போது வாய் மூடிட்டு இருக்கிறவங்க இந்த மலை மேலே திடீர்னு விளக்கேற்றுவார் இன்றைக்கி தான் முருகன் கண்ணுக்கு தெரியுதா முருகன் நேற்று தோன்றிய இறையா இத்தனை நாள் எங்கே இருந்தாங்க ஏ போனாண்டு இந்த வேலைக்கு ஏற்ற வரல அதுக்கு முந்தனையாண்டு ஏற்ற வரல ஏன்னா ரெண்டு மாதத்தில் தேர்தல் வரும் அப்படியா இந்த செயல் வந்து எப்பவுமே இவங்களுடைய சிந்தனை ஒருங்கிணைந்த ஒரு சமூகத்தை உருவாக்குவதில்லை அதை பிரித்து சிதைச்சு தங்களுக்கான அதிகாரத்தை நிறுவுதான் இவங்களுடைய கோட்பாடு அதை இந்த நிலத்திலையும் நிறுவ நினைக்கிறாங்க அரசுடைய கவனக்குறைவு அரசுடைய இவங்களுக்கு தெரியாமையா இவ்வளவு நடக்குது அவங்க நினைச்சிருந்தா இதையெல்லாம் எப்போவோ தடுத்துருக்கலாம் திடீர்னு இன்னைக்கு வந்து திடீர்னு நாங்கள் வந்து இந்த மலை மேலே விளக்க ஏற்றுவோம் இது அப்படிங்கிறது ஒற்றுமையாக இருக்கிற தமிழ் சமூகத்துக்குள்ள ஒரு ஏற்படுத்துகிறதா தான் நான் அதை பார்க்குறேன் இது ரொம்ப தமிழர்களுக்கு இறை வழிபாட்டை சொல்லிக் கொடுக்கறதுக்கு வர்றது சிரிப்பாக இருக்குது எங்களுக்கு எப்படி சாமி முன்னே எப்படி வழக்கேற்றணும் கடவுளை கடன் கொடுத்த ஒரு இனத்துக்கிட்ட வந்து எப்படி வழிபடணும் எது எப்படி இது பண்ணணுங்கிறத வேடிக்கை இருக்கு ஆனால் எல்லாத்தையும் அமைதியாக பார்த்து கொண்டிருக்கிற என் மக்கள் தேர்தலில் அவர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பாடம் புகட்டுவார்கள் இதை வந்து சாதி மத மோதல்களை உங்களுக்கு தெரியும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய நினைவு தின தன்னைக்கு பாபர் மசூதி இடிக்க வேண்டிய தேவை வந்தது தாழ்த்தப்பட்ட மக்கள் எழுச்சி உருகிற அந்த எழுச்சி நாளை வந்து சிதைக்கணும் அதைவர வேறு நோக்கம்னு இருக்குது நீங்கள் இந்த நாளில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களிலேயும் நெருக்கடி இருக்கும் சோதனை தேவையற்ற சோதனை தேவையில்லாத சோதனை விண்ணூர்தி நிலையம் தொடர்வண்டி நிலையம் இரவுகள் எல்லாம் அப்போ என்னென்னா மக்களின் நடமாட்டத்தை குறைக்கணும் வெறும் எழுச்சியில் குவிவதை குறைக்கணும் தடுக்கணும் அதை தவிர வேறு நோக்கம்னு இருக்குது அமைதியாக இருக்கிற மக்கள் எழுச்சி கூடாது அந்த மக்களை வந்து சட்டப்படி குற்ற நாளாக ஆக்கணும் அது தவிர இது என்ன இருக்குது இதில் அதே மாதிரி ஒரு வேலையை தான் இது பாக்குறது தேவையற்றது இது வழி வழியே வருகிற வரு வழிபாட்டை யாரு திருவண்ணாமலையில் வந்து தீபம் தீபமேற்றுறது யாரும் போய் எதுவும் சொன்னாங்களா யாரும் சொன்னாங்களா வழி வழியே வர்ற மரவை போற்றுகிறாங்க இந்த மக்கள் எல்லாரும் கொண்டாடுறாங்க திடீர்னு வந்து ஒருத்தர் வந்து நான் போராடுவேன் அதுக்கு மாண்புமிக்க நீதி வந்து இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்து போய் ஏற்றுங்கள்னு சொல்கிறது எப்படி ஒரு அமைதியாக இருக்கிற சமூகத்தை கொலைக்கிறதுக்கான முயற்சியை மதிப்புமிக்க மாண்புமிக்க நீதி செய்கிறதான் வருத்தமாக இருக்குது இது ஆனாலே மக்கள் அதையெல்லாம் கடந்து தங்களுடைய பன்னெடுங்காலமாக ஒருதாய் பிள்ளைகளாக வாழ்ந்து வருகிற அந்த உயர்ந்த உறவு முறையை கடைபிடிப்பார்கள் அது தமிழ்நாட்டில் வந்து இந்த பிளவு இந்த சிதைவு ஏற்படுத்துவது வந்து சாத்தியமில்லை ஏற்கனவே வந்து இதை நடந்திருக்கு உங்களுக்கு தெரியும் கன்னியாகுமரியில் வந்து ஒரே சமூகத்தில் இருக்கிறவங்கள இந்து இஸ் இந்து கிறித்தவர் என்று பிரித்து போட்டது மற்றபடி இங்கே இந்து இஸ்லாம் என்று பிரித்து போட்டது தமிழ் தேசிய நமக்களின் ஓர்மையில் பெரிய எதிரியாக இருக்கிறது சாதி மதம் தான் இந்த உணர்ச்சி தான் அப்போ அதை வீழ்த்தி மேல வேண்டிய தேவை புரட்சியாளரான அம்பேத்கரில் வந்து மான தமிழ் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் உறுதியேற்க வேண்டிய ஒரு தேவை உருவாகி இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன் அதை இனிவரும் தலைமுறையினர் இந்த சாதி மத சகதி அதுக்குள் சிக்கி மூழ்காமல் மேலெழுந்து ஒரு தமிழின ஓர்மையை கடைபிடித்து பிறப்பின் அடிப்படையில் எல்லோரும் ஒன்று பிறப்பு வைக்கும் எல்லாரும் உயிருக்கும் என்று போதித்த மறையனுடைய பிள்ளைகள் நாம் அதைத்தான் இந்த உலகில் எல்லா பெரும் மேதைகளும் கற்பிக்கிறாங்க குறிப்பாக அண்ணல் அம்பேத்கர் வரைக்கும் அதுதான் பிறப்பினாலே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் கிடையாது ஒருத்தனுடைய செயல்பாடை வைத்துத்தான் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் மதிப்பிடணும் அதே தான் எங்கள் தாத்தா தெய்வ திருமன் தேவரும் சொல்கிறார் பிறந்ததுனாலே ஒருத்தன் இந்த சாதியில் பிறந்ததினாலே தாழ்ந்தவன் இதில் உயர்ந்தவன் சொல்லக்கூடாது அவனுடைய செயல்பாடை வைத்து அவன் குணநலனை வைத்து தான் அவன் உயர்ந்தவனா தாழ்ந்தவனான்னு மதிப்பிடணும் அதை தான் அண்ணல் அம்பேத்கரும் சொல்கிறார் நான் மது இருந்த மாட்டேன் மனைவி தவிர வேறு ஒரு பெண்ணை கனவுன்னு நினைக்க மாட்டேன் சூதாட மாட்டேன் களவு செய்ய மாட்டேன் பொய் பேச மாட்டேன் ஊழல் லஞ்சம் செய்ய மாட்டேன் இந்த சமூகம் எது ஒழுக்க நெறின்னு கட்டமைச்சிருக்கோ அதன்படி வாழுகிறான் நான் தாழ்த்தவன் சொல்ற அவன் குடிச்சிட்டு வேட்டி வந்து ஒரு இருக்கிறான் கண்ட கண்ட பெண்கள் தாலி இருக்கிறான் ஊராஞ்சொத்தை கொள்ளையடிக்கிறான் அவன் லஞ்சம் பெறான் ஊழல் போடுறான் சமூகம் இதையெல்லாம் குற்றம்னு சொல்லி வச்சிருக்கோ அநீதி அறமற்ற செயல்னு சொல்லிருக்கோ அதையெல்லாம் செய்கிறான் அவனை இந்த சாதியில் பிறந்ததுனாலேயே உயர்ந்தவங்கிற இது எப்படி இது இதுக்கேற்ற பதில் இருக்குது கேரட்ட பதில் இருக்குது இந்த சாதியில் நான் பிறக்கணும்னு யாரும் வர வாங்கி வந்து பிறக்கலையே நீ பிறந்தவன நீ தான் இந்த சாதின்னு வைக்கிற நீ தான் இந்த பேருன்னு வைக்கிற நீ தான் இந்த இடத்துல வாழணும்னு வைக்கிற நீ தான் இதை படிக்கணும்னு வைக்கிற பிறந்த தவிர நாங்கள் பிள்ளை செய்தது என்ன அதனால தான் பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு எவனுக்கும் கூடாதுங்கிறது அதை தான் எங்கள் மறை பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் கொஞ்சம் சொல்லுது மனிதனுக்கு மட்டும் இல்லை எல்லா உயிருக்கும் ஒன்று யார் மேலே கீறினாலும் ரத்தம் ஒன்று தான் ஆக மொத்தம் நீ நானும் பத்து மாதம் தான் எங்கள் தாத்தா பட்டு கொட்டப்படுறப்பில் இங்கே பறச்சி ஆவது ஏதாடா பணத்தையாவது ஏதாடா இறச்சிதோ எலும்புலே இழக்கமிட்டு இருக்கான்னு சிவாக்கி ஏற்பாடுறாரு எங்கே இழை எலும்பு எழுதியிருக்கா நெத்தியில் எழுதியிருக்கா வெம்பெய்னும் ஜாதி அம்மா இதை வச்சுக்கிட்டு கொடுமைப்படுத்திக்கிட்டு இதை ஒரு இதை ஒரு அற்பத் தேர்தலாக பார்க்குறேன் கேடு கட்ட அறுவருக்கு தக்காள அரிசியெல்லாம் பார்க்குறேங்க நீ ஏத்தினா போன வருஷம் ஏற்றாம என்ன பண்ண அதுக்கு முந்தின வருஷம் வந்துச்சு இல்லை இதை கார்த்திக் இதுக்கு முன்னாடி ஏற்ற வேண்டியது என்ன ஒவ்வொரு ஆண்டும் தான் கார்த்திகை வருது அப்போல்லாம் அந்த மலை இல்லையா

கொள்கையாவது இதாவது ஏதாவது பேச்சு கதை நீ கொள்கை என்னன்னு சொல்லு கொள்கை என்னன்னு சொல்லு அவரே சொல்றாரு பத்து நாளைக்கு முன்னாடி திராவிடத்தின் உண்மையான வாரிசு நாங்க தான் இதான் திராவிடம் தீபம் ஏத்துறதுக்கு சிரிக்காத நீ இதெல்லாம் ஒரு சிரிச்சுட்டு போ அங்கிட்ட எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன்ட்ட ஒரு கேள்வியை கேட்க கேட்டுக்கிட்டு இருக்க கூட்டணி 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 வச்சுட்டு சொல்லலாம் இப்படி ஏஜமா அங்க வச்சுக்க மாட்டா இல்லையா சொல்லு நீ என்ன ஈடி ரைடு வரணும்னு நினைக்கிறியா இல்லை ஏதோ கருத்துன்னு என்ன யாரு பல இந்துக்களுக்கு ஒருவேளை சோரே நூறாண்டுக்கு மேல கனவா இருக்கு என்ன பண்ணலாம் பாலு கலாத குழந்தை கல்வி கேங்காத மானன் வேலை கலையாத இளைஞன் இதுதான் என் கனவு இந்தியான்னா பகத்சிங்கு அடிமை இந்தியாவுல எழுவத்தி ஒன்பதாண்டு ஆயிடுச்சு நான் அப்படியே இருக்கேன் இருக்க ஒரு கனவு இந்திய ஒரு கனவு இது எப்படி ஒரு ஒரு ஆளுகிற ஒரு ஒரு கட்சி ஒரு நாட்டில் இந்து மக்களின் ஒற்றுமை இந்துக்களுக்கு ஒரு கனவு இருக்குது இந்திய மக்களின் ஒற்றுமை நாட்டின் மிக உயர்ந்த இடத்துல ஐயா உள்துறை அமைச்சர் அமித்ஷா இது இந்து மக்களின் ஒற்றுமை இந்து மக்களின் எழுச்சி ஒற்றுமை அப்ப இந்திய மக்களின் ஒற்றுமை என்ன ஆகும் எப்படி அப்போ அப்போ ஒரு மதத்துக்கு ஒரு கனவு இருக்கு எப்படி எப்படி என்ன கனவு இது விளக்கேட்டுறது பல வீடுகளில் விளக்கு இல்லாமல் இருந்து கிடக்குது அமைதி சென்னையில் அமைதி பேரணி போறாங்க அப்படின்னா பேராபத்து இருக்குன்னு அர்த்தம் ஆழ்கடலின் அமைதி எப்படி புயலாக மாறுதோ தம்பி இப்போ பேராபத்துன்னு அர்த்தம் விருதா புயலுக்கு பின்னாடி அமைதி இவங்க அமைதிக்கு பின்னாடி புயல் பெரிதா வேற ஏதாவது கேட்பா என்ன கேட்ட அவங்களுடைய வேலை எதுவா அதை அதை செய்றாங்க நம்மளுடைய வேலை எதுவோ அதை நம்ம செய்றோம் திருமானமலை யார் விளக்கு ஏத்தற மரபு இருக்கிற இடத்துல இப்ப திருவண்ணாமலையில விளக்கு ஏத்தறது யாரே எடுக்கறாங்கला திடீர்னு போய் ஒற்றுமையாக இருந்து இருக்கிற மக்கள் இடத்துல இது திடீர்னு எங்கெங்கேயும் இந்த ஆட்களை கூட்டிகிட்டு வந்து இந்த வேலையை செய்து விடுறது என்ன பண்ணுறது அந்த உணர்வில் இருக்கிறவங்க செய்வாங்க இது எப்போவுமே இது ஆபத்தான உணர்ச்சி சாதி மத உணர்ச்சி வந்து எப்போவுமே ஆபத்தான உணர்ச்சி அதை தான் திரும்ப திரும்ப நம்ம முன்னோர்கள் சொல்கிறாங்க இந்த சாராயம்லாம் அந்த மற்ற திறப்பொருளான பொருளான இருக்கிற திடப்பொருளாக இருக்கிற அந்த கஞ்சா அதெல்லாம் குடித்தாத்தான் நாட்களை தொட்டு வச்சா தான் ஆனால் சாதி மதமும் சொன்னவனே போதை ஏறீரும்ங்கிறாங்க அது பெரும்போது அது அந்த போதை வந்து மற்ற போதை எல்லாம் படுத்து எழுந்திரிச்சா தெளிஞ்சிரும் ஆனா அந்த சாதி மத போதை ஏறிச்சுன்னா செத்து பாடையில போனாலும் இறங்கல் அதான் இங்க இருக்கிற சிக்கல் நாட்டை நிர்வகிக்கிறது அரசு மறுக்கும் போது நான் நாட்டை நிர்வகிக்கிறது நீதிமன்றமா சட்டமன்றமா அரசா எல்லாவற்றையும் நீதிமன்றம் சொல்லுதுன்னா ஒரு அசம்பாவிதமான ஒரு சூழல் வந்துருச்சு ஒரு பெரிய கலவரம் வந்துருச்சு பொறுப்பு அரசு அரசே நீதிமன்றம் நீதிமன்றம் நீட்டு எழுது மது கிடையாது கொள்கை முடிவு முடியாது இது இந்த மாதிரியான எப்படி இந்த நாட்டை நிர்வகிக்கிறது சட்டமன்றம் பாராளுமன்றங்களா நீதிமன்றமா கேக்கிறதுக்கு பதில் சொல்லு நீதிபதிகளை நியமிக்கிறது யாரு வானத்திலிருந்து இறங்கி வராங்களா இந்த ஆட்சியாளர்கள் நியமிக்கிறாங்களா யார் நியமிக்கிறது நியமிக்கிற ஆட்சியாளர்களுக்காக பேசுவீங்களா பேசுறீங்களா அமைதியை நேர்மையை உண்மையை நிலைநாட்டுவது இருக்கிற இருக்கிற அமைதியா நாட்டுக்குள்ள குழப்பத்தை ஒரு பிரச்சினையை உருவாக்குவதில் திடீர்னு எங்க முருக மேல உங்களுக்கு என்ன பற்று வருது திடீர்னு இத்தனை ஆண்டுகள் எங்க இருந்தீங்க எங்க இருந்தீங்க ஏன்னா மார்க்கெட்டு போயிருச்சு அங்க வந்து பூரி ஜெகநாதர் எடுத்து அங்க ஐயப்பனை எடுத்து பார்த்தீங்க இப்போ இங்க முருகனை தொட்டு உங்களுக்கு முருகனுக்கு என்ன இருக்குது சொல்லுங்க என்ன சம்பந்தம் மதிப்பு இல்லாமல் போயிட்டு கோயில கட்டிட்டீங்க அந்த பிரச்சனை முற்றுப்பட்டுருச்சு அங்க அகிலேசோத்தியிலேயே ஒரு தாழ்த்தப்பட்ட ஒருவனை பொது தொகுதியில் நிறுத்தி உங்களை அங்கே செத்துருச்சு அங்க முடிஞ்சு அதுக்கப்புறம் மாநிலத்துக்கு இருக்கிற ஒவ்வொருத்தனையும் பெரிய மதிப்பா அந்த இறை இருக்கோ

இல்லை நாட்டில் மிக முக்கியமான பதவியில் இருக்காருன்னா அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கேன் ஒரு வலையழிவு நடத்துறவருக்கு யாருக்கு அசில் எதுக்காக நீ ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்க பாதுகாப்பு கொடுத்துருக்க யாருக்காக கொடுத்துருக்க யாருக்காக கொடுத்துருக்க எல்லாரையும் இழிவுபடுத்தி பேச சொல்லி உங்களுக்கு எதிரானவனை கருத்து பரப்ப சொல்லி அசிங்கமாக பேச சொல்லி அவமதிக்க சொல்லி அதான இருக்காரு சொல்லுங்க நீ பாதுகாத்த வச்சுருக்க இப்படி ஒரு பிடி ஒருத்தனை பாதுகாத்து வச்சுருக்க எத்தனை நாள் வச்சிருவ எத்தனை நாள் வச்சிருவ நீ எத்தனை நாள் வச்சிருவேன் இன்னும் ஒரு இன்னும் எத்தனை வருஷம் இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் அந்த ஆண்ட பொரியா எத்தனை வருஷம் எத்தனை நாள் வச்சிருவ நீ எதுக்கு அவனுக்கு பாதுகாப்பு கொடுத்தா சொல்லுங்க எதுக்கு கொடுத்தா சொல்ல என்ன உயிருக்கே வாயை ஒழுங்கா வச்சுட்டு இருந்தா என்ன சுறுத்தல் வருது எதுக்கா சுறுத்தல் வருது எது வைப்பா யார வைப்ப யார வப்ப நீ யார வைப்ப கருணாநிதி வைப்பியா அண்ணாத்துறை வைப்பியா ராமசாமி வைப்பியா இபை ராமசாமி வைப்பியா உனக்கு என்ன கேள்வி கேவலமாக இருக்குது காமராஜு முத்துராமணிங்க தவறு என்ன சாதாரணமாக உங்கள் வீட்டில் வந்து நாங்கள் கூலி வேலை பார்த்து டேய் உங்களுக்கெல்லாம் நக்கலாக தெரியுது என்ன ஜனநாயகவாதிகளாக நாங்கள் வாழும்போது ஜனநாயகவாதிகளாக இருக்க விட்டுறணும் புரியுதா